சாப்பிடுங்கம்மா. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நீங்கள் சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க உட்காந்துட்டு போனாங்களா? சரி சரி, சாப்பிடுங்க. நேற்று அப்படி தானே நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன்னு உங்களுக்கு கோவம் வந்துட்டுல, அதனால் நான் செய்ய மாட்டேன் சரியா? நீங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே அப்புறமா அவங்களுக்கு கொடுக்குறேன். தண்ணி வேணுமாம்மா? தண்ணி வந்து சேர்த்து சாப்பிட்றீங்களா? இதை உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கா? போதுமா? போதுமாம்மா? இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? போதுமா? வாங்க, இந்தாங்க. நீங்கள் வாங்க, வாங்க சாப்பிடுங்க, வாங்க வாங்க.